Hello friends, welcome to CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப வந்து ஒரு முக்கியமான வீடியோ. அதாவது நம்ம ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுவோம் இல்லையா பசங்களை, அவங்கள வந்து ப்ரைவேட்டில் ஜாயின் பண்ணி ஃப்ரீயாகவே வந்து படிக்க வைக்கலாம். 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரலாம். இது எப்படி கவர்மெண்ட்டே இதை வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, இதற்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதற்கு என்னென்னலாம் எலிஜிபிலிட்டி வந்து இருக்குது, அதுக்கப்புறம் இதற்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதற்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது, மஸ்ட்டாக வந்து ஷேரும் வந்து பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எழுதி வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். சம்டைம்ஸ் வந்து இது நல்லா இருக்காதோ, இல்லை வந்து டைப் பண்ணி அந்த பிடிஎஃபாக வந்து போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து போடலாமா அப்படின்ற ஒரு டவுட்டுமே வந்தது. உங்களுக்கு எப்படி எது சூட்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்குது அப்படின்றத comment செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து போடுறேன். ஓகேவா? இந்த மாதிரி எழுதி போடுறது ஓகேவா, இல்லை வந்து அந்த ப்ராப்பராக வந்து டைப் பண்ணி போடுற மாதிரி அந்த மாதிரி வேணுமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி போடுறேன். ஓகேவா? இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட், அதாவது RTE நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து 2009 இதை வந்து இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணாங்க. இதை எதற்காக எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா, 1வதுலேருந்து 8வது வரலும் வந்து ஃப்ரீ எஜுகேஷன் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பண்ணுறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு சில பேருக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கணும் அப்படின்ற ஆசையும் ஏக்கமும் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும் இல்லையா? அதனால் வந்து கவர்மெண்ட்டே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன். கவர்மெண்ட்டே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மெட்ரிக் அண்ட் CBSE ஸ்கூலில் 25% ரிசர்வேஷன் வந்து கொடுக்கணும், ஃப்ரீயாக வந்து எஜுகேஷன் 1வதுலேருந்து 8வது வரலாம் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்டே 2009 இந்த மாதிரி ஒரு ஆக்டை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் டைரெக்டாக எல்கேஜி சேர்றதா இருந்தாலும் சரி, இல்லை 1வது வந்து சேர்றதா இருந்தாலும் சரி, ஓகேவா? அதை சேர்ந்துட்டா அதுக்கப்புறம் நடுவுலலாம் வந்து சேர முடியாது. இப்போ 6வது நான் போய் RTல சேர்றேன்னா அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் கிடையாது. ஒன்று எல்கேஜியில் சேரணும், இல்லை வந்து 1ஆம் வகுப்புல வந்து சேரணும். ஓகேவா? அதற்கான எலிஜிபிலிட்டியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் அதுதான் 6ம் வயசு வந்து 6 வயசு வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ எல்கேஜி ஜாயின் பண்ணுறதா இருந்தால் 3 ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறதா இருந்தால் 5 ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எல்கேஜிலேருந்து இருக்கும், ஒரு ஒரு ஸ்கூலில் 1வதுலேருந்து இருக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இது வந்து ஜாயின் பண்ணுற மெத்தடு. இன்னொன்று என்னென்னா, இன்கம் வந்து உங்களுக்கு 2 lakhs below வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் வந்து இருக்குது இதில். ஓகேவா? அதனால் வந்து குடும்பத்தோட ஆண்டு வறுமை, ஏன்னா வந்து இது கஷ்டப்படுறவங்களுக்காக ஃப்ரீயாக எஜுகேஷன் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றதுனால இந்த இன்கம் வந்து 2 lakhs below இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கூல் நீங்கள் எந்த ஸ்கூல் ஜாயின் பண்ண போகிறீங்க, மல்டிபிள் ஸ்கூலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் அந்த ஸ்கூல் எல்லாமே 1 கிலோமீட்டருக்குள்ளே உங்கள் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்ற ரூல்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 25% ரிசர்வேஷன் வந்து எப்படி அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கிளாஸில் 100 பேர் வந்து இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, 100 ஸ்டூடெண்ட்டு. அதில் வந்து 25 ஸ்டூடெண்ட் வந்து இந்த RTE மூலமாக வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃப்ரீயாக எஜுகேஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. சப்போஸ் நீங்கள் அப்ளை பண்ணுற ஸ்கூலில் RTE எலிஜிபிளாக இருந்து அந்த ஸ்கூலில் 25க்கும் கம்மியான பேர் தான் வந்து செலெக்ஷன், அதாவது அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே வந்து சீட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. 25 பேர் வரலும் தான். ஓகேவா? அதே மாதிரி 25% ஓகேவா? அதே மாதிரி சப்போஸ் அதிகமான மெம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுறாங்க, அப்ளை பண்ணாங்க அப்படின்னா குலுக்கல் முறையில் அதை வந்து தேர்வு செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது அவங்க ஸ்கூல் எல்லாரும் முன்னிலையில் வச்சு அதில் வந்து எல்லாரோட நேமும் எழுதி போட்டு அதில் வந்து யார் பேர் வருதோ அவங்க வந்து செலெக்ஷன் அப்படின்ற மாதிரி அதை வந்து ஒரு எலிஜிபிளாக வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த RTக்கு தாராளமாக RTன்ட்டு கூகுளில் போட்டாலே வரும். அந்த வெப்சைட்லேயே நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். எவ்ரி இயர் வந்து நீங்கள் வந்து இதை வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி என்னென்ன ஸ்கூல்லாம் இதில் எலிஜிபிலிட்டி வருது, நம்ம வீட்டு பக்கத்தில் என்னென்ன ஸ்கூல்லாம் எலிஜிபிலிட்டி வருது அப்படின்றத தாராளமாக அந்த வெப்சைட்லேயே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். செப்பரேட்டாக வந்து நான் வீடியோவுமே வந்து போட்டிருக்கேன். ஓகேவா? எப்படி அப்ளை பண்ணுறது RTக்கு அப்படின்ட்டு நான் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். சரிங்களா? இந்த மாதிரியான அப்டேட்ஸுக்கு எல்லாமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதற்கு என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்றத வந்து இப்போ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து என்னென்னலாம் வந்து டாக்குமெண்ட்ஸ் தேவைன்றதை அவங்களே அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து கேட்குறாங்க. ஓகேவா? பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது வந்து பிக்சல் வந்து அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்ளை பண்ணுறப்போ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பர்த் சர்டிஃபிகேட்டு. ஓகேவா? பையனோ பொண்ணோ பர்த் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்னா ரேஷன் கார்டு. ஓகேவா? யாருதுன்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட்டோ இல்லை கார்டியனோ. ஓகேவா? முக்கியமாக பேரண்ட் இது இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பசங்களது ஆதார் கார்டு எடுத்துகிட்டு இருந்தாலும் அதையும் வந்து வச்சுக்கோங்க. பர்த் சர்டிஃபிகேட்டு கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்கம் சர்டிஃபிகேட், இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிலோ 2.5 lakhs வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, பிலோ 2 lakhs, அதுக்கு வந்து ப்ரூஃபாக வந்து இது வந்து இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? அதனால் இன்கம் சர்டிஃபிகேட்டு தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நானுமே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்ஸு எதுக்குன்னாலும் நான் அப்ளை பண்ணி தரேன். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது எல்லாமே, பேன் கார்டு, ரேஷன் கார்டு எதுனாலும் நீங்கள் தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, தாராளமாக மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். ஓகேவா? இது ரொம்பவே வந்து மெயினு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஓகேவா? இதுதான் வந்து முக்கியமாக உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படும். ஓகேவா? இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இருக்கிறவங்க ஓகே, இல்லாதவங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, அவங்களே வந்து காசு கட்டி இந்த ப்ரைவேட்டில் வந்து சேர்த்துடுறாங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம், கவர்மெண்ட் சைடில் இருக்குதுன்றதே நிறைய பேருக்கு வந்து தெரியல. யூடியூப்லேயே நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட சில வீடியோஸ் தான் இந்த மாதிரி டீட்டெயில்டாக வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? அதனாலேயே முக்கியமாக வந்து இந்த வீடியோவை நான் வந்து ரெடி பண்ணேன். ஓகேவா? எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் 14417 அப்படின்ற கவர்மெண்ட் டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிவிக்கலாம். ஓகேவா? ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் சொல்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி வீட்டு பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூலுக்குனாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது தான் வந்து ஒரு ஆப்ஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் ஃபீஸ் வந்து ஃப்ரீயாக வந்து கிடைக்கும், அந்த டியூஷன் ஃபீஸுன்றது. மற்றபடி பார்த்தீங்கன்னா exam fees, uniform fees, bus fees அது எல்லாமே வந்து நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். சரிங்களா? அந்த டியூஷன் ஃபீஸ் மட்டும் இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து கவர்மெண்ட்டே வந்து கொடுத்துருவாங்க. அதனால் வந்து நீங்கள் 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரலுமே நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஓகேவா? பெரும்பாலும் வந்து 1வதுலேருந்து 12th வரலும் கூட இருக்குதுல்ல. அதனால் வந்து அதில் அந்த மாதிரி ஸ்கூல்ஸ்லலாம் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே கண்டினியூஸாக ஒரே ஸ்கூல்லையும் நீங்கள் வந்து உங்களோட குழந்தைகளை வந்து சேர்க்கலாம். ஓகேவா? இதில் ஏதாச்சும் இன்னுமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா comment செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி கண்டென்ட்ஸு வேறு ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நான் அதை ரெடி பண்ணி வீடியோவை வந்து போடுறேன். ஓகேவா? இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கும். தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.